Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி வெள்ளை பூசணிக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். அதுக்கு பூசணிக்காவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற விதை பகுதியை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதோட தோலையும் சீவி துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் spoon நெய் ஊற்றி நெய் நல்லா உருகி வந்ததும் அதில் முந்திரி பருப்பை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம துருவி வச்சுருக்கிற பூசணிக்காவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பூசணிக்காய் நம்ம துருவும் போது 3 கப் பூசணிக்காய் வந்துச்சு. அது திருவும் போதே உங்களுக்கு அதோட ஜூஸும் நமக்கு கிடைக்கும். அந்த ஜூஸையும் சேர்த்தே நம்ம இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஜூஸில் தான் இப்போ நம்ம அதை வேக வச்சு எடுக்க போகிறோம். எக்ஸ்ட்ராவாக நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறது கிடையாது. அந்த ஜூஸ்லேயே அது நல்லா வெந்து வந்துடும். அதனால் அதை ஒரு கொஞ்சம் நேரம் லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதை அப்படியே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி பூசணிக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. 3 கப்பு பூசணிக்காய்க்கு 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லாவே ஸ்வீட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கூட கொஞ்சம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. அது சேர்த்ததும் நல்லா சர்க்கரை இலகி நமக்கு இந்த மாதிரி தண்ணியாக வரும். கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே வேக வச்சு எடுத்துக்குவோம். அந்த சுகர் வாட்டர் எல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி வரட்டும். இப்போ இது கூட ஒரு 2 டேபிள் spoon நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அப்சர்வ் ஆகி திக்காகி வர ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி லைட்டாக வந்து நுணுக்கி எடுத்துக்கோங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதையும் இதோடு சேர்த்து போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், சூப்பரான ஸ்வீட்டு பூசணிக்காய் அல்வா ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக வந்திருக்கும் அப்படின்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட பூசணிக்காய் அல்வா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.